அஸ்ஸலாமு அலைக்கும் பிள்ளைகள், வணக்கம். ஸோ இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரியில் நாங்கள் இன்றைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் N A O H உற்பத்தி. ஸோ கைத்தொழில் ரீதியாக எப்படி சோடியம் ஹைட்ரோக்சைடு உற்பத்தி செய்யலாம்னு சொல்லக்கூடிய விஷயத்தை தான் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ N A O H உற்பத்தி, N A O H சொல்றது எங்களுக்கு தெரியும். சோடியம் நீரோட தாக்கம் புரிந்தால் எளிமையாக வரக்கூடிய ஒரு சேர்வை. அப்ப நாங்க ஏன் ஒரு சோடியத்தை நீருக்குள்ள போட்டு நாங்க டிரெக்டா N A O H எடுக்காம கைத்தொழில் ரீதியாக நாங்க N A O H உற்பத்தி செய்யணும், அதுல ஏதாவது தேவைகள் இருக்கா அப்படின்னு யோசிச்சீங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும். பொதுவாக எஸ் தொகுப்பு உலோகங்கள் lithium, sodium, potassium, rubidium, caesium, so இந்த மாதிரி எஸ் தொகுப்பு உலோகங்கள் நீரோட என்ன செய்யும், வீரியமாக தாக்கம் புரியும். ஸோ இப்போ லித்தியம்டால் தீப்பற்றி எரியும், சோடியம்டா வெடிக்கும், பொட்டாசியம்டா தீப்பற்றி எரிதலோட வெடிக்கும், தண்ணியை கண்ட இந்த மாதிரி உக்கிரமான தாக்கம் இருக்கும். ஆகவே இந்த சேர்வைகளை நாங்கள் தொகுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு எளிய வழிமுறை தான் மின் பகுப்பு. ஸோ அந்த மின் பகுப்புல மின் பகுப்புல நாங்கள் N A O H உற்பத்தி செய்யறதுக்கு மூன்று வழிகளை நாங்கள் யூஸ் பண்ணலாம். ஒன்று ரசக்கல முறை, அடுத்தது பிரிமென் தகட்டு கலமுறை, அடுத்தது மென்சவு கலமுறை. ஸோ ரசக்கல முறை அப்படின்னு சொல்லி வந்தால் ரசக்கல முறை தான் இருக்கிறதுக்குள்ளேயே N A O H உற்பத்தி செய்யறதுக்கு பெஸ்டான வழிமுறை. சரி, ரசக்கல முறையில தான் N A O H உற்பத்தி செய்யறதுக்கு பெஸ்டான வழிமுறை. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ரசக்கல முறையில நீங்க உற்பத்தி செய்யறது கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் தூய N A O H பெற்றுத்தரும். சரி, லாபமும் கூட. ஆனால் பிரச்சனை என்னன்னு சொல்லி பாத்தீங்களா இருந்தால் ரசக்கல முறையால சூழலுக்கு ரசம் விடுவிக்கப்படும். சரி, ரசம் ஒரு நஞ்சு பதார்த்தம் எங்களுக்கு தெரியும், அதே நேரம் ஒரு பார உலோகம் கூட. சோ ரசம் சூழலுக்கு விடுவிக்கப்படுறது என்று சூழல் மாசாக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு பங்களிப்பு செய்யும். சோ ரசக்கல முறையை நாங்க ஐம்பது சதவீதம் N A O H நாங்கள் எனது திறனாக பெற்றாலும் காலப்போக்குல ரசக்கல முறை என்ன செஞ்சு கைத்தொழில் உற்பத்தியிலிருந்து கைவிடப்படுது. சோ அடுத்ததாக வராங்க பிரிமென் தகட்டு கலமுறை. பிரிமென் தகட்டு கலமுறைன்னு பாத்தீங்களா இருந்தால் பிரிமென் தகட்டு கலமுறையும் மென்சவு கலமுறையும் கிட்டத்தட்ட ஒரே விஷயம்தான். சரி, கிட்டத்தட்ட அடிப்படையில் நடக்கிற தாக்கம் ஒன்று. மென்சவு கலமுறை மென்சவ்வால பிரிக்கப்பட்டிருக்கும். சரி, ஒரு அயன்களை தேர்ந்து உடுப்புவிடக்கூடிய மென்சவ்வால பிரிக்கப்பட்டிருக்கும். அயன்களை தேர்ந்து ஊடுபுகவிடக்கூடிய ஒரு மென்சவு இந்த இடத்துல பயன்படுத்தப்படுது. பிரிமென் தகட்டு களம்ன்றது அடிப்படையில இந்த இடத்துல ஒரு பிரிமென் தகடு பயன்படுத்தப்படும். சரி, கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே ப்ரொசீஜர், ஒரே அமைப்பு இல்ல, ஒரே ப்ரொசீஜர். சரி, சோ பிரிமென் தகட்டு கலமுறை எடுத்தீங்களாக இருந்தால் கெமிஸ்ட்ரி சொல்லும் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரண்டு சதவீதம் திறன் இருக்கு அந்த இடத்துல. சரி, அப்ப கிட்டத்தட்ட நாங்க பெறக்கூடிய N A O H கரைசல் எடுத்தீங்களா இருந்தால் அந்த கரைசல்ல W W வீதம் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு சதவீதம் N A O H இருக்கு. ஆனா மென்சவு கலமுறை எடுத்தீங்களா இருந்தால் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம் N A O H வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சோ அதால இப்ப நவீன கைத்தொழில் ரீதியாக நாங்க என்ன செய்யணும்னு சொன்னால் N A O H உற்பத்திக்கு மென்சவு கலமுறையை பயன்படுத்துவோம். அடிப்படையில நீங்க பயன்படுத்தக்கூடிய மென்சவு கலமுறையிட ஒரு மென்சவு கலம் தான் இருக்குது. சரி, அந்த மென்சவு கலத்துல ரெண்டு பகுதிகள் பிரதானமாக இருக்குது. ஒன்று அனோட் பகுதி, அனோட்னு சொல்றது டைட்டானியத்தால் ஆக்கப்பட்டிருக்குது. இன்னொன்று கத்தோட் பகுதி, அது நிக்கலால் ஆக்கப்பட்டிருக்குது. சோ வெளி சுற்றுல இருந்து எங்களுக்கு சாதாரணமாக இந்த இடத்துல ஒரு பதிமூணு தசம் ஆறு வோல்ட்டுக்கு மேல நாங்க ஒரு கரண்டை எதிர்பார்க்கிறோம். சோ இந்த கரண்ட்ல, சரியா, வெளி சுற்றுல இருந்து வரக்கூடிய இந்த கரண்ட்ல எங்களுக்கு தெரியும் மின் பகுப்பு அப்படின்னு சொல்றது பேட்டரி பேட்டரியில இருந்து வரக்கூடிய முடிவிடங்களை நாங்க என்ன செய்யறது, ரெண்டு வெளியில வைக்கக்கூடிய தொடுப்புகளை கொடுக்கிறது. சோ பேட்டரியில நேர் முடிவிடம் தொடுக்கப்பட்டால் அது நேர் முடிவிடம், பேட்டரியில மறை முடிவிடம் தொடுக்கப்பட்டால் அது மறை முடிவிடம். ஆகவே மின் பகுப்பு பொறுத்த மட்டும் அனோடுன்றது மின்கலத்திலும் முரணாக, பொதுவா மின்கலத்துல அனோடுன்னா மைனஸ், ஆனால் மின் பகுப்பு பொறுத்த மட்டும் அனோடுனா என்னது பிளஸ், கேத்தோடு இருந்தால் மைனஸ். சரி, எங்களுக்கு தெரியும் அனோட்னு சொல்லி வார நேரம் அனோட்ல பிரதானமாக என்ன தாக்கம் நடக்கும், ஒட்சியேற்றல் தாக்கம் நடக்கும். அப்ப அனோட்னு சொல்லி வந்தால் அனோட்ல நம்ம பிரதானமாக நடைபெறக்கூடிய தாக்கம் ஆக்சிடேஷன். சரி, அனோட்ல எங்களுக்கு மெயினான தாக்கம் ஆக்சிடேஷன். அதே நேரம் கேத்தோடுன்னு சொல்லி வந்தால் எங்களுக்கு தெரியும் கேத்தோட்ல பிரதானமாக நடைபெறக்கூடிய தாக்கம் ரிடக்ஷன், தாழ்த்தல். சோ இந்த இடத்துல இந்த ஒட்சியேற்ற தாழ்த்தலை அடிப்படையாக வச்சுதான் N A O H என்ன செய்ய போகுது, உற்பத்தி செய்யப்பட போகுது. சோ நாங்க தேவையில்லாத பல கட்டுக்கதைகளை கதைக்காம அடிப்படையில் என்ன செய்ய போறோம், தேவையான சுருக்கமான விடயங்களை கூட அந்த N A O H உற்பத்தியை நாங்க இந்த இடத்துல படிக்க போறோம். சரி, சோ இந்த அமைப்புல பிள்ளைகள், இந்த அமைப்புல வடிவா பாருங்க. நான் முதலாவது பாயிண்ட்ல தொடங்குறேன். சோ இந்த அமைப்புல அனோட் அறையில ரெண்டு வழிகள் இருக்குது. பிரதானமாக ரெண்டு வழிகள் இருக்குது. ஒன்று கரைசலை உட்படு உட்செலுத்துற வழி, இன்னொன்று இந்த பயன்படுத்திய கரைசலை வெளியெடுக்கிற வழி. இன்னொன்று இந்த அனோட் அறையில இருந்து வாயு வெளியேற்றத்துக்காக மேல ஒரு குழாய் இருக்குது, மேல ஒரு ஓபன் இருக்குது. அந்த இடத்துல அனோட் அறையில ஏதாவது வாயுக்கள் உற்பத்தியாக்கப்பட்டால் அந்த வாயுக்கள் என்ன செய்யும், வெளியேற்றப்படும். சரியோ? சோ கத்தோடு அறையை எடுத்துக்கொண்டீங்களாக இருந்தால் கத்தோடு அறையிலையும் ரெண்டு வழி பிரதானமாக இருக்குது. ஒன்று நீரை உட்செலுத்தும் வழி, இன்னொன்று N A O H பெற்றுக்கொள்ற வழி. ரெண்டு வழிகள் இருக்குது. இன்னும் ஒரு வழி இருக்குது, துளை இருக்குது. அது மெயினாக இந்த இடத்துல கத்தோட்ல இருந்து ஏதாவது வாயு வெளியேற்றம் நடந்தால் அந்த வாயு வெளியேற்றத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழி. இப்படி மொத்தமாக ஒவ்வொரு அறையிலையும் மூன்று துளைகள் மூன்று துளைகள் இருக்குது. ரெண்டு இன்புட், மற்ற ரெண்டும் அவுட்புட். சோ இதுல இது இன்புட், இது ரெண்டும் அவுட்புட். அது மாதிரி இதுல இன்புட், இது மேலையும் கீழையும் அவுட்புட். இதுதான் பேசிக் கன்செப்ட். சரியா? அப்ப அனோட் அறையையும் கேத்தோட் அறையையும் எடுத்துக்கொண்டீங்களாக இருந்தால் கெமிஸ்ட்ரி சொல்லும் அடிப்படையில இதை நாங்க ஒரு தேர்ந்து ஊடுபுகப்படக்கூடிய மென்சவ்வால நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், பிரிச்சிருக்கிறோம். சோ தேர்ந்து ஊடுபுகப்படும் இந்த மென்சவோட பண்பு என்னன்னு சொல்லி பாத்தீங்களாக இருந்தால் இது ஒரு கட்டாயன போறதுக்கு அனுமதிக்கும். இது ஒரு கட்டாயம் அந்த மென்சவ்வை குறுக்கிறது போறதுக்கு அனுமதிக்கும். என்னால் அந்த மென்சவ்ல இருக்கிற துளைகள் ஆக சின்னது. உங்களுக்கு தெரியும் ஆரைன்னு சொல்லி நீங்க படிக்கிற நேரம் நான் உங்களுக்கு சொல்லி தந்தேன். கட்டாயண்ட ஆரை ஒப்பீட்டளவுல ஒரு மூலகத்தை விட குறைவு, மூலகத்துல ஆரை ஒப்பீட்டளவுல ஒரு அணையனோட குறைவு. ஆகவே ஆக பெரிய அயன் யாரு? அணையன். ஆக சிறிய அயன் யாரு? கட்டாயன். சோ கட்டாயங்கள் இந்த தேர்ந்து ஊடு போகக்கூடிய மென்சவ்வு கூட என்ன செய்யலாம், குறுக்கறுத்து போகலாம். ஆனால் அனாயன்கள் என்ன செய்ய முடியாது, இந்த தேர்ந்து ஊடு போகக்கூடிய மென்சவ்வு கூடாக குறுக்கறுத்து வர முடியாது. ஏனென்றால் அனாயன்களுடைய பருமன் பெரிது. ஏனென்றால் அனாயன்களுக்கு இந்த இடத்துல இருக்கிற பருமன் பெரிது. இதுதான் இதுக்குரிய ரீசன். கட்டாயங்களுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய பருமன் சின்னது. ஆகவே கட்டாயங்களால் என்ன செய்யலாம், இந்த இடத்துல குறுக்கறுத்து வரலாம். சரி, இதுதான் பேசிக் கன்செப்ட். இப்ப கவனிங்க, அனோட்ல நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னால் அனோட்டினுடைய இன்புட்டினூடாக, அதாவது அனோட்டுக்கு நீங்க முதலாவது ஆரம்பத்துல கரைசலை செலுத்துற நேரம் நீங்க தூய N A C L கரைசல் இந்த இடத்துல பயன்படுத்தணும். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வீதம் சரிவு கொண்ட ஒரு தூய N A C L கரைசலை நீங்க அடிப்படையில பயன்படுத்துவீங்க. இந்த தூய N A C L கரைசலுக்கு நாங்க சொல்ற பேர் தான் என்ன புள்ளிகள், பிரைன் கரைசல். நீங்க ஆல்ரெடி படிச்சிருக்கிறீங்க பிரைன் கரைசல். இதான் இந்த தூய N A C L கரைசலுக்கு நீங்க சொல்லக்கூடிய இந்த இடத்துல பேர். நீங்க பயன்படுத்துற பிரைன் கரைசல்ல சில நேரம் என்ன செய்யலாம், உங்களை அறியாமல் மாசுக்கள் கலந்திருக்கலாம். உதாரணமா உங்களை அறியாமல் மெக்னீசியம் டூ பிளஸ் இருக்கலாம், கால்சியம் டூ பிளஸ் இருக்கலாம், பேரியம் டூ பிளஸ் இருக்கலாம். அப்படின்னு கேட்கலாம், சார் இது ஒரு மாசா அப்படின்னு. அதாவது எங்க கைத்தொழிலுக்கு நாங்க பயன்படுத்துற கூறு தவிர மற்ற எல்லாத்தையும் நாங்க என்னன்னு சொல்லுவோம், மாசுன்னு சொல்லுவோம். ஸோ வாழ்க்கையில எங்களுக்கு தேவையான விஷயங்கள் மட்டும்தான் நாங்க என்ன செய்யணும், எங்களோட கருத்துல எடுக்கணும். தேவையில்லாத எல்லா விடயங்களையும் நாங்க என்ன செய்யணும், அப்புறப்படுத்தணும். ஸோ இப்போ N A C L ல இருந்து நாங்க N A O H உற்பத்தி செய்யறன்ற போது மெயினாக அந்த இடத்துல நாங்க எதிர்பார்க்கிற விஷயம் Na plus கட்டாயனத்தான். அந்த இடத்துல நாங்க மெயினா எதிர்பார்க்கிற விஷயம் சோடியம் பிளஸ் சொல்லக்கூடிய கட்டாயனம். ஆகவே சோடியம் பிளஸ் சொல்லக்கூடிய கட்டாயனை எதிர்பார்த்திருக்கிற நாங்க ஏனைய கட்டாயங்கள் வந்தால் அந்த இடத்துல என்ன செய்யும், வேற ஏதாவது பக்க விளைவுகளை உண்டாகும். உதாரணமா கல்சியம் வந்தா கல்சியம் ஹைட்ரோக்சைடு உற்பத்தி செய்ய பார்க்கும். ஆகவே நாங்க அந்த இடத்துல என்ன செய்வோம், தூய N A C L வழங்குறதுக்காக இந்த பிரைன் கரைசலை மூணு படிமுறைகளுக்கு உள்ளாக்குவோம். ஒன்று ஹைட்ரோக்சைடு, அதாவது பிரதானமாக N A O H கரைசலை நாங்க சேர்ப்போம். N A O H கரைசல் சேர்த்தால் உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல என்ன நடக்கும், மெக்னீசியம் இருந்தால் மெக்னீசியத்துல ஹைட்ரோக்சைடு கரைதிறன் நல்லாவே குறைவு, வீழ்படிவு. ஆகவே அது குயிக்கா வீழ்படிவாகும். ரெண்டாவது N A two C O three sodium carbonate கரைசல் சேர்ப்போம். சோடியம் கார்பனேட் கரைசல் முன்னிலையில கல்சியம் இருந்தா என்ன செய்யும், அது கல்சியம் கார்பனேட்டா வீழ்படிவாகும்.
மூன்றாவது பே sulphate S O four two minus அனாயன்களை சேர்ப்போம். உங்களுக்கு தெரியும் பேரியத்தில் கூடிய சேர்வைகள்லேயே வண்ணமிலத்திலும் கரைய முடியாத ஒரு வீழ்படிவு தான் யாரு? Barium sulphate. அது இருந்தால் அந்த இடத்துல உடனே வீழ்படிவாகும். ஸோ எங்களுக்கு மெயினாக என்ன செய்யும், வேறு எந்த பிரதான கட்டாயங்களும் இல்லாத ஒரு தூய N A C L கரைசலை நாங்கள் என்ன செய்யறோம், அனோட்டுக்குள்ள அனுப்பிட்டோம். அனோட்டுக்குள்ள அனுப்பினால் அனோட்டுக்குள்ள ரெண்டு ஆக்கள் இருக்கிறாங்க. அனோட்டுக்குள்ள நீங்க அனுப்புற N A C L கரைசல்ல பிரைன் கரைசல்ல ரெண்டு பகுதி இருக்கு, அப்படித்தானே? என்ன என்ன பகுதி இருக்கு? மெயினா பிரைன் கரைசல்ல N A C L-உம் இருக்குது, N A C L திண்மம் கரைஞ்சிருக்குது. அதே நேரம் பிரைன் கரைசல்ல நீரும் இருக்குது. பிரைன் கரைசல்ல N A C L திண்மமும் இருக்குது, நீரும் இருக்குது. அப்ப இந்த இடத்துல அனோட்டுன்னு சொல்லும் போது அந்த இடத்துல என்ன நடக்கணும்? ஒட்சியேற்றல் நடக்கணும். ஆகவே N A C L-ல சோடியம் பிளஸ் ஒன் ஒட்சியேற்ற நிலை, Cl minus ஒட்சியேற்ற நிலை, ஐதரசன் பிளஸ் ஒன் ஒட்சியேற்ற நிலை, ஆக்சிஜன் மைனஸ் டூ ஒட்சியேற்ற நிலை. ஆகவே இந்த இடத்துல பிரதானமாக கட்டாய அனாயன்கள் பார்த்தீங்களாக இருந்தால் ஒட்சியேற்றலுக்கு உள்ளாகணும்னா என்ன செய்யணும்? தாழ் ஒட்சியேற்ற நிலை இருந்திருக்கணும். ஆகவே இந்த இடத்துல Cl minus ஒரு அனாயனாக இருக்குது, இந்த இடத்துல OH மைனஸ் ஒரு அனாயனாக இருக்குது. சரி, இந்த இடத்துல OH மைனஸ் ஒரு அனாயன், Cl minus ஒரு அனாயன். ஆகவே பிரதானமாக என்ன நடக்கும்னால் இந்த இடத்துல அதிகளவான Cl minus அனாயன்கள் Cl two ஆக இந்த இடத்துல என்ன செய்யும்? ஒட்சியேற்றத்துக்கு உள்ளாகும். அப்படி ஒட்சியேற்றத்துக்கு உள்ளாகினால் இந்த இடத்துல என்ன செய்யும்? Cl two வாயு வெளியேறி போகும். Cl two வாயு வெளியேறி போற நேரம் இந்த இடத்துல அதாவது Cl minus இப்ப கலண்டு போனா அந்த இடத்துல என்ன நடக்கும்? Na plus அளவு கூடும். ஸோ இந்த இடத்துக்குள்ள சோடியம் பிளஸ் அளவு என்ன செய்யும்? படிப்படியா படிப்படியா செறிவு கூடும். சோடியம் பிளஸ் செறிவு என்ன செய்யும்? கூடும். ஸோ தொடர்ச்சியாக உங்களுக்கு என்ன செய்யணும்? சோடியம் பிளஸ் செறிவு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கணும். சரி, அதுக்காக நீங்க என்ன செய்வீங்க? தொடர்ச்சியாக இந்த N A C L கரைசலை செலுத்திட்டே இருப்பீங்க. பயன்படுத்த என்ன நடக்கும்னு சொன்னா பயன்படுத்தின கரைசல், இப்ப நீங்க சோடியமாக தாயினத்துக்கு பிறகு பயன்படுத்தின கரைசல் என்ன செய்யுது? கிட்டத்தட்ட இப்ப ரெண்டு வீதம் செறிவு குறைஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே இருபத்தாறு இன்புட் பண்ணா இருபத்தி நாலுல அவுட்புட் ஆகும் செறிவு. ஸோ பயன்படுத்திய N A C L கரைசல் என்ன செய்றீங்க? இந்த அவுட்புட்டால வெளியாகி கொண்டே இருக்கிறீங்க. இப்ப இதே இடத்துல கெமிஸ்ட்ரி சொல்லும் ஒரு குளோரின் இந்த இடத்துல ஒரு சீயேற்றம் அடைகிறதுக்கு அண்ணளவா பதிமூணு தசம் ஆறு வோல்ட் தேவை. ஒரு குளோரின் ஒரு சீயேற்றத்து ஒரு சீயேற்றத்துக்கு அண்ணளவா உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுது வோல்டேஜ்? ஒரு பதிமூணு தசம் ஆறு வோல்டேஜ் தேவைப்படுது. ஆனால் நீங்க பார்த்தீங்களா இருந்தால் ஒரு OH மைனஸ் ஒட்சியேற்றம், அதாவது OH மைனஸ் நீரா ஒட்சியேற்றப்படுறதுக்கு ஒரு தசம் நாலு வோல்ட் ஒட்சியேற்றம் போதும், தசம் நாலு வோல்ட் மின்னழுத்தம் போதும். ஆகவே இந்த இடத்துல மறைமுகமா என்ன செய்யும்? சிறிதளவு ஆக்சிஜனும் கலந்துதான் வெளியேறும், ஆக்சிஜனும் கலந்துதான் வெளியேறும். இதுதான் பிரதானமாக அனோட்ல கிடைக்கக்கூடிய தாக்கம். கத்தோடு எடுத்துக்கொண்டீங்களாக இருந்தால் கத்தோட்ல என்ன செய்யணும்? தாழ்த்தல் நடக்கணும். ஆகவே நீங்க நூறு வீதம் தூய நீரை என்ன செய்றீங்க? கத்தோடுக்குள்ள இன்புட் பண்றீங்க. ஸோ இந்த இடத்துல நூறு வீத தூய நீர்க்கரைசலை நீங்க உள்ளுக்கு சேர்த்த உடனே நீர்ல ஒரு சமநிலை இருக்கு, உங்களுக்கு தெரியும். நீரானது H plus OH minus என்ன செய்யும்? சமநிலைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல கத்தோட்ல வார மின்னழுத்தம் முன்னாடி இந்த H plus அயன்கள் என்ன செய்யப்படும்? தாழ்த்தலுக்குள்ளாகும். அப்படி H plus அயன்கள் தாழ்த்தலுக்குள்ளாகினால் இந்த இடத்துல ரெண்டு H plus அயன்கள் இலத்திரன்களை பெற்று தாழ்த்தலுக்குள்ளாகிறதால உங்களுக்கு என்ன உருவாகும் என்றால் H two case உருவாகும். உங்களுக்கு என்ன உருவாகும்? H two case உருவாகும். ஸோ உருவான அந்த H two case உருவான அந்த H two case என்ன செய்யும்? இந்த கத்தோட்ற வெளியாகிற எக்ஸிட்டு கூடாக வெளியேறும். அப்ப வெளியேறினால் இந்த இடத்துக்குள்ள அனாயன்களாக யார் மிஞ்சும் பிள்ளைகள்? OH மைனஸ் அனாயன்கள் மிஞ்சும். இந்த இடத்துல அனாயன்களாக யார் மிஞ்சும்? OH மைனஸ் அனாயன்கள் மிஞ்சும். இப்ப நீங்க யோசிங்க, Na plus ஒரு சின்ன கட்டாயன் Na பிளஸ்ஸால என்ன செய்யலாம்? இங்கால ஊடுருவி போகலாம். Na பிளஸ்ஸால என்ன செய்யலாம்? இங்கால ஊடுருவி போகலாம். அதே மாதிரி OH மைனஸ் ஒரு பெரிய அனாயன், அதால என்ன செய்ய இயலாது? இங்கால பக்கம் ஊடுருவி வர இயலாது, இங்கால பக்கம் வர இயலாது. இப்ப OH மைனஸ் தப்பித்தவறி இங்கால பக்கம் வந்தா என்ன செய்யும்? அதுவும் சேர்ந்து ஒட்சியேற்றலுக்கு உள்ளாகும். அதே நேரம் இந்த இடத்துல முறையாக ஒரு N A O H உற்பத்தின்றது தெளிவா நடக்காது. ஆகவே Na plus கட்டாயங்கள் மட்டும் என்ன செய்யும்? அங்கால கொஞ்சம் போகும், அங்கால போகும். இப்ப நான் கேட்கிறேன், கம்பேர் பண்ணும்போது இங்கால பிளஸ்ஸும் இங்கால மைனஸும் வார நேரம், இங்கால பிளஸ்ஸும் இங்கால மைனஸும் வார நேரம் இந்த களத்துக்குள்ளேயே ஒரு மின்னழுத்தம் ஒன்று இருக்குது. ஆட்டோமேட்டிக்கா இந்த களத்துக்குள்ளுக்கே ஒரு மின்னழுத்தம் ஒன்று இருக்குது. அதே நேரம் இந்த இடத்துல வெளியாகக்கூடிய H two தாழ்த்தப்பட்டாலும் சின்ன சின்ன H plus கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது, சின்ன சின்ன H plus கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. அப்ப கட்டாயங்கள் தேறியதாக இங்கால இருந்து அங்கால போகணும்னால், கட்டாயங்கள் தேறிய அசைவு இங்கால இருந்து அங்கால நடக்கணும்னால் கெமிஸ்ட்ரி சொல்லும், நீங்க தொடர்ச்சியாக தூய Na plus சேர்க்க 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 தூய N A C L கரைசல் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால் தான் போதிய அளவு இந்த தாக்கம் நடந்து கொண்டிருக்கும். எவ்வளவுக்கு இந்த தாக்கம் தொடர்ந்து நடக்குதோ அவ்வளவுக்கு சோடியம் பிளஸ் இந்த செறிவு கூடிக்கொண்டே இருக்கும். எவ்வளவுக்கு இது நடக்குதோ அவ்வளவுக்கு சோடியம் பிளஸ் இந்த செறிவு என்ன செய்யும்? கூடிக்கொண்டே இருக்கும். சோடியம் பிளஸ் இந்த செறிவு கூட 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 சோடியம் பிளஸ் என்ன செய்யும்? இந்த OH மைனஸோட போய் தாக்கம் புரியும். அப்படி சோடியம் பிளஸ் தாக்கம் புரிந்தால் இந்த இடத்துல சோடியம் பிளஸும் OH மைனஸும் தாக்கம் புரிந்து என்ன உருவாகும்? N A O H கரைசல் உருவாகும், வன்கார கரைசல் உருவாகும். அந்த வன்கார கரைசல் என்ன செய்யும்? இந்த எக்ஸிட்டால வெளியாகும். ஸோ இதுதான் பேசிக்ல அடிப்படையில் நடக்கக்கூடிய உங்களோட N A O H உற்பத்தி செயல்முறை. சரியோ? ஸோ இதுல இதுல அடிப்படையில உங்களுக்கு உங்களோட ரிசோர்ஸ் புக்கை பொறுத்த மட்டும் கடைசியாக என்ன செஞ்சிருப்பாங்க?
இதுல இருக்கக்கூடிய நுட்பங்களை கழிச்சிருப்பாங்க. இப்போ உதாரணமா தொடர்ந்து இதுல பிரைன் கரைசல் நீங்க செலுத்தணும். செலுத்துற பிரைன் கரைசல்ல ஒரு நாளும் இந்த கட்டாயங்கள் இருக்கக்கூடாது. அதே நேரம் இந்த வோல்டேஜ்கள் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணப்படணும், இதை விட கொஞ்சம் கூடுதலா மெயின்டைன் பண்ணப்படணும். அதே மாதிரி தொடர்ச்சியாக இந்த இடத்துல தூய நீர் கரைசல் செலுத்தணும், வேற எந்த அனாயங்களும் இல்லாம கட்டாயங்களும் இல்லாம நீங்க செலுத்தணும். ஸோ இப்படியெல்லாம் நார்மலா என்ன செஞ்சிருப்பாங்க, பேசிக்கான விஷயங்களை இந்த இடத்துல கழிச்சிருப்பாங்க. ஸோ வரக்கூடிய N A O H நூறு வீதம் N A O H இருக்காது, நீரும் என்ன செய்யும், போதிய அளவு O H minus கிடைக்கணும்னா நீரும் என்ன செய்யணும், தொடர்ச்சியாக செலுத்தப்பட்டு கொண்டிருக்கணும். ஸோ அதால இந்த இடத்துல வரக்கூடிய N A O Hல என்ன செஞ்சிருக்கும், சிறிதளவு நீரும் கலந்திருக்கும். நீரும் கலந்து ஒரு கரைசலாக தான் என்ன செய்ய போகுது, வரப்போகுது. இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மென்சவு கலமுறை உற்பத்தி கூடாது. அப்ப மென்சவு கலமுறையில இந்த இடத்துல வெளியாகக்கூடிய C L two case இருக்கலாம், பிரதானமான விளைபொருள் ஹைட்ரஜன் கேஸ் இருக்கலாம். இது எல்லாமே கைத்தொழில் ரீதியாக வேற வேற உற்பத்திகளுக்கு என்ன செய்யும், மூலப்பொருட்களா பயன்படும். ஸோ நாங்க அந்தந்த உற்பத்திகள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்குற நேரம் இந்த இடத்துல வரக்கூடிய இந்த மூலப்பொருட்கள் எப்படி இன்னொரு உற்பத்திக்கு பயன்படுதுன்ற சொல்லி என்ன செய்வோம், நாங்கள் கனெக்ட் பண்ணி கொண்டு போவோம். ஸோ உங்களோட ரிசோர்ஸ் புக்கில் மென்சவு கலமுறைன்ற பாயிண்ட் எடுத்து டைம் இருந்தால் நீங்கள் வாசிச்சு பார்க்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு அதுக்கு டைமே இல்லைன்னு சொன்னால் பரவாயில்ல, நீங்கள் கடைசி அந்த வீடியோ முடிவில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உங்களோட ரிசோர்ஸ் புக்கில் இந்த மென்சவு கலமுறை N A O H உற்பத்தின்னு சொல்கிற பகுதியில் கடைசியாக ஒரு பாய்ச்சட் கோட்டு படம் தந்திருப்பாங்க. அந்த பாய்ச்சட் கோட்டு படத்துல அவங்க என்ன செய்ய வராங்கன்னு சொன்னால் இந்த செயல்முறை அப்படியே ஒரு பாய்ச்சட் கோட்டு படமா தந்துட்டு இதுல இருந்து வேற வேற என்னென்ன விஷயங்களுக்கு இதை யூஸ் பண்ணலாம்னு சொல்லக்கூடிய பகுதியை தான் உங்களுக்கு அந்த பாய்ச்சட் கோட்டு படம் கூட காட்-, காட்டுறாங்க. ஸோ அந்த பாய்ச்சட் கோட்டு படம் என்ன செய்யலாம், உங்களோட எக்ஸாம்ல ஒரு வினாவாக வரலாம். அப்படி வந்தால் நீங்க செய்ய தெரிஞ்சிருக்கணும். N A O H உற்பத்தியால என்ன பிரயோசனம், சவர்க்கார உற்பத்திக்கு இது முக்கியமான ஒரு ஆள். சரி, ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க என்ன செய்யுங்க, அடிப்படையில் ஒரு கோ த்ரூ பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்க அடுத்த வீடியோல சந்திப்போம்.